பூமி எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள். சாமி ஒன்று உண்டு அவதான் ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள்.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ?
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி.
உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம்.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே,
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. உடுக்கை ஒலி ஓசை மணி vilakku pooja மனமுருகித்தாயே உனை வணங்க ஆசை. உந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம் அதில் நீராடி கரை சேர வந்தோ.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே,
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ துர்கா நாராயணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிராமி மூகேஸ்வரி பூதேஸ்வரி அகிலேஸ்வரி வேதரூபிணி வேதேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி வாகேஸ்வரி கராளி உமா மகேஸ்வரி. சந்நிதியில் நுழைந்தால் தேகம் சிலு சிலிர்க்கும் அழுத விழி நீரை தாயின் விரல் துடைக்கும். அம்மா திரிசூலினி நீயே ஜெகத்காரணி இங்கு நீ இன்றி நான் இல்லை தாயே.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே,
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
சூலம் என்னும் வடிவம் மும்மூர்த்திகள் தரிசனம் புரளும் ஐந்து சடையும் பூதங்களின் உருவகம். அம்மா உருவாக்குவாய் பின்பு அழித்தாடுவாய் என் போல் பக்தர்களை காப்பவளும் நீயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. வைஷ்ணவி கோமதி பீஜாட்சரி தாட்சாயணி ஏகேஸ்வரி குமாரி பைரவி ஓங்காரி சிவேஸ்வரி விசாலாட்சி மீனாட்சி ராஜேஸ்வரி ஜெயதேவி ஜெயேஸ்வரி ஜெகன்மோகினி இந்திராட்சி திரிபுரேஸ்வரி புராந்தகி பரிபூரணி பரமேசி ஜெகம்பவி குண்டலினி காராணி கருமாரி மகமாய சிவமணி வீரேஸ்வரி தர்ம சம்வர்த்தினி. அழுகையுடன் ஜனனம் இன்று வரை சலனம் தாங்கவில்லை சோகம் சரணம் உந்தன் பாதம். அம்மா என்னை காக்கவே ஒரு கணமாகுமா உடன் வருவாயே உலகாளும் காளி.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. வெள்ளியங்கிரி மேலே அன்று ஒரு நடனம் கலியுகத்தை காக்க இன்று உடன் வரணும். அம்மா அழுதேனம்மா உன்னை தொழுதேனம்மா உன் துணையோடுதான் எங்கள் வாழ்க்கை.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. தீர்த்தேஸ்வரி தந்திரேஸ்வரி யந்திரேஸ்வரி யதீஸ்வரி சக்தேஸ்வரி பீடேஸ்வரி ஜெயேஸ்வரி தத்வேஸ்வரி தர்மேஸ்வரி சப்தேஸ்வரி ஏகேஸ்வரி ஏகாட்சரி நாதேஸ்வரி விஸ்வேஸ்வரி தீட்சேஸ்வரி தீரேஸ்வரி யோகேஸ்வரி வர்ணேஸ்வரி.
அந்தரி சுந்தரி ஆதி மனோகரி அங்காளீஸ்வரியே, அரவம் தன்னை தலையில் சூடும் செங்காளீஸ்வரியே. அந்தரி சுந்தரி ஆதி மனோகரி அங்காளீஸ்வரியே, அரவம் தன்னை தலையில் சூடும் செங்காளீஸ்வரியே.
ஆங்காரி அங்காளம்மா ஓங்காரி செங்காளம்மா அதிகாரம் கொண்டவளே தாயே. மருளாடி ஓடி வந்து குறிமேடை ஏறி நின்று மாறாத குறி சொல்லம்மா. ஆங்காரி அங்காளம்மா ஓங்காரி செங்காளம்மா அதிகாரம் கொண்டவளே தாயே. மருளாடி ஓடி வந்து குறிமேடை ஏறி நின்று மாறாத குறி சொல்லம்மா. ஆயி மகமாயி தேவி திரிசூலி கோலேந்தி நீ பேசம்மா. அல்லல் கொண்ட.
இப்போ நம்ம வீட்டுல வந்து விளக்கு பொருத்துறோம் இல்லையா? நான் பேசுறது கடைசி வரை கேக்குதா? நான் பேசுறது கடைசி வரை கேக்குதா? கேட்கலையா? கொஞ்சம் அமைதியா இருந்தா கேட்டுரும். இப்போ நம்ம வீடுகள்ல வந்து விளக்கு பொருத்துறோம் இல்லையா? இந்த விளக்கு வந்து எதற்காக பொருத்துறோம் அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் ஒரு விளக்கம் கொடுத்துறேன். இப்ப நம்மளுடைய தெய்வங்கள் வந்து 3 சக்தியா நம்ம வந்து வழிபடுறோம். பிரம்மா, விஷ்ணு, சிவன், 3 பேர் வழிபடுறோம் இல்லையா? பிரம்மா வந்து என்ன பண்றாரு? படைத்தல் தொழில் பண்றாரு. விஷ்ணு வந்து காத்தல் தொழில் பண்றாரு, எல்லாரையும் காக்குறாரு. சிவன் வந்து அழித்தல் தொழில் பண்றாரு. நம்ம விளக்குல மொத்தம் எத்தனை பார்ட்டை கலட்டி மாட்டுறோம்? 3 பகுதி இல்லையா? அந்த 3 பகுதி, ஒரு பகுதி பிரம்மா, அப்புறம் விஷ்ணு, அப்புறம் சிவன். நாம அங்கதான் வந்து தீபம் ஏற்ற வைக்கிறோம். திருவண்ணாமலையில மலை உச்சியில என்ன ஏத்துறாங்க?
தீபம் ஏத்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி நாம வந்து இந்த விளக்குடைய மேல் பாகத்தில் தீபம் ஏற்றி வைக்கிறோம். இது ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து 5 விஷயத்தில் அடக்கம். பஞ்சபூதங்கள் சொல்லுவோம் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த 5 விஷயத்தை நாம் அப்படி வந்து நம்ம விளக்குல வந்து கொண்டு வரோம். என்ன மாதிரினா வந்து எல்லார் வீட்லயும் அகல் விளக்கு சொன்னோம் இல்லையா? மண்ணாலான விளக்கு. நம்ம ஊர்ல கிளியஞ்சட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய விளக்கு இருந்துச்சு. அப்ப நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த 5 விஷயமும் சேர்ந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக மண்ணுல செஞ்ச விளக்கு, நீருக்குண்டான எண்ணெய், நெருப்புக்கு தீபம், காற்றுக்கு காற்று இருந்தா விளக்கு எரியும் இல்லையா? ஒரு சூழலை பொருத்தி அது மேல நம்ம சிரட்டை கவுத்தாச்சுன்னா அணைஞ்சிடும். ஏன்னா அது ஆக்சிஜன் கிடையாது. காற்று இல்லைன்னா விளக்கு எரியாது. அப்போ காற்று இருக்கு, ஆகாய சக்தி விளக்கு பொறுத்ததுனால ஆகாய சக்தி விளக்கு வந்து எரிய வைக்கிறோம். அப்ப இந்த 5 விஷயத்தையும் சேர்ந்த மாதிரி கொண்டு வந்து நாம நம்ம வீட்டுல விளக்கு ஏற்றுறோம். இப்ப இந்த விளக்கு ஏத்துறதால என்னென்ன பயன்கள் வரும்? இந்த 5 பஞ்சபூதங்களை நாம ஒருங்கிணைச்சு தீபமா நாம ஏற்றும் போது நமக்கு 3 வகையான விஷயம் கிடைக்கும். என்னெல்லாம்? முதல் முதல்ல உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு இருக்கிறது யாரு? உங்க குடும்பத்துக்கு முதல் முதலில் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது யாரு? உங்க மூதாதையர்கள். நம்ம வீட்டுல நமக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க இல்லையா? தாத்தாமார்கள், பாட்டிமார்கள் பல பேர் நம்ம இறந்திருப்பாங்க இல்லையா? மூதாதையர்னு சொல்லுவோம். அவங்க தான் உங்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுப்பாங்க. நம்ம வீட்டுல என்ன செஞ்சாலும் என்ன பண்ணுவோம்? அவங்க போட்டோ முன்னாடி ஏதாவது சாமி கும்பிடும் போது ஏதாவது பிரசாதம் வச்சு அவங்கள வந்து வேண்டி வழிபடுவோம். அந்த மூதாதையர்கள் ஃபர்ஸ்ட் வருவாங்க உங்களை ஆசீர்வாதம் பண்றதுக்கு. இரண்டாவது வரக்கூடியது உங்க குலதெய்வம். குலதெய்வம் தான் இப்போ ஒவ்வொரு எல்லாருக்கும் ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க இல்லையா? நம்ம உடம்பு சரியில்லைன்னா உடனே நம்ம ஃபேமிலி டாக்டர் பார்க்க போயிடுவோம். அப்ப ரெண்டாவது குலதெய்வம் வருவாங்க. மூணாவது இஷ்ட தெய்வம் வருவாங்க. நாலாவது நம்ம வணங்கக்கூடிய எல்லா தெய்வமும் வருவாங்க. இது மாதிரி நீங்க விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கு உண்டான மூதாதையர் சக்தி, குலதெய்வத்தோட சக்தி, இஷ்ட தெய்வ சக்தி, எல்லா சக்தியும் சேர்ந்து தீப ஒளியில ஐக்கியமாய் உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாங்க. அப்ப நம்ம பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. பஞ்சபூதங்கள்ல உள்ள சக்தி நம்ம கிட்ட இருக்கிறாங்க. நம்மளுடைய கடவுள்களின் அனைத்து விதமான சக்தி நம்ம தீபத்திலே எடுத்து வந்துடுறோம். அதனாலதான் நம்ம வீட்டுல தீபம் பொருத்தி வழிபடுறோம். இதனால என்ன நமக்கு நன்மை என்ன? நம்மளை பிடிச்சு ஆட்டி வைக்கக்கூடிய கெட்ட சக்திகள் உடனடியாக வெளியே ஓடுது.
காலையில எழுந்த உடனே வீட்டு வாசல்ல விளக்கு பொருத்தி வச்சிருங்க. முதல் வேலையை அதை செய்யுங்க. இது வரைக்கும் செய்யலைன்னா நாளைக்கு காலையில சின்ன கிளியஞ்சட்டி விளக்கு போதும். காலையில எழுந்த உடனே வீட்டு வாசல்ல முதல்ல விளக்கு பொருத்துங்க. வீட்டு வாசல்ல பொருத்ததுக்கு வசதி இல்லை, முடியாது, வாசல் ஒட்டி இருக்கே பெருசு, அந்த மாதிரி மைனஸா இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள எந்திரிச்சோன்னு முதல்ல விளக்கு பொருத்துங்க. பல் விளக்கிட்டு விபூதி பூசிட்டு குங்குமம் வச்சுட்டு முதல் வேலையா விளக்கு பொருத்திருங்க. அதுக்கப்புறம் உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. வீட்டுல உள்ள துஷ்ட சக்திகள் உடனடியா வெளியே ஓடி போயிடும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து விளக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி கோயில கூடி vilakku pooja பண்றது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இல்லையா? சத்தமே கேட்கலையே. சந்தோஷமா இருக்கு இல்லையா? நீங்க என்ன பண்ணணும்னா பௌர்ணமி தோறும் இங்க விளக்கு பூஜை பண்ணணும். பண்ணலாமா? பண்ணிடலாமா? சத்தமே கேட்கலையே. பண்ணிடலாமா? பண்ணலாமா? கை தூக்குங்க. பண்ணிடலாமா? ஏன் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து கலியுகம். நிறைய பிரச்சனை, நிறைய தொந்தரவு, நிறைய நோய், சுகரு, பிபி, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, மனசுல நிம்மதி இல்லை. இதெல்லாம் ஏன் அப்படின்னா நாம முறையான ஒரு விஷயத்தை செய்யாததான் காரணம். அப்ப ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் இங்க பொறுப்பாளர் யாரு இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களே உங்களை கனெக்ட் பண்ணிடுவாங்க. பௌர்ணமி தோறும் நீங்க இப்ப இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மாசமும் விளக்கு பூஜை நடத்தணும். அப்படி நடத்தும் போது வீட்டுல நிம்மதி தானா வரும், ஊர்ல நிம்மதி தானா வரும், சுபீட்சம் பெருகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும். இது ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? vilakku pooja பண்ண அன்னைக்கு மழை பெய்யும். நம்ம ஊர்ல தூத்துக்குடி வந்து ஆசீர்வாதம் பண்ணிருக்கா இல்லையா? அதுதான் எங்க vilakku pooja பண்ணாலும் முதல் விஷயம் மழை பெஞ்சு ஆத்தா வந்து நான் இருக்கேன்னா உங்களுக்கு அப்படின்னு உணர்த்திட்டு போறான். இதை வந்து நாம வெளியில போய் அங்க போய் ஆத்தா உணர்த்த மாட்டான். நீங்க கூப்பிட்ட உடனே வர்றதுக்கு ஆத்தா உங்க வீட்டு வேலைக்காரி கிடையாது. ஆனா உங்களுக்கு தேவைன்னா முதல்ல வந்து நிற்கக்கூடியது ஆத்தா தான் வரும். உங்க குழந்தைய கையில வச்சிருப்பீங்க, குழந்தை அழும்போது கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துருவீங்களா? குழந்தைக்கு எது தேவையோ அதைத்தானே வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஆத்தாவுக்கு தெரியும் உங்களுக்கு எது தேவையோ அது மட்டும்தான் கொடுப்பா. என்ன ஆத்தா எந்த வீட்டுக்காரிக்கு நிறைய கொடுத்தீங்க, எனக்கு கொடுக்கவே இல்லையே கேட்க முடியாது. ஆத்தாவுக்கு தெரியும், தான் பிள்ளைங்க தனக்கு தெரியாதா? அதனால உங்களுக்கு என்ன வேணும்னு அவளுக்கு நல்லா தெரியும். அவ நீங்க கேட்காமலே கொடுப்பா, கேட்டுதான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால எல்லாரும் வந்து பௌர்ணமி தோறும் இத மாதிரி vilakku pooja கட்டாயம் பண்ணுங்க. இப்ப என்ன நிலையில இருக்கீங்களோ இதை விட உயர்வான நிலைக்கு உங்களால போக முடியும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கட்டாயம் விளக்கு பூஜை வீட்லயும் பண்ணுங்க, கோயிலையும் பண்ணுங்க. ஊர் செழிக்கணும், நாடு செழிக்கணும். இந்த ஊர்ல யாருக்கும் கஷ்டம் குறை பிணி எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லா மக்களும் சந்தோஷமா வாழணும். இதோட கேட்டு நான் வந்து விடைபெறுறேன்.
சொற்பொழிவாற்றிய எனது நட்பு குணமான வீர உமாசங்கர் அவர்களை வரவேற்று இந்த விழா கமிட்டியார் சார்பாக இந்த மாலையை அவர்கள் அணிவிக்கிறேன்.
தேவாமுக்திः ஸ்ரீ கற்பகவிநாயகம் பஜே. மகாகணபதே வள்ளி தேவசேனா சமேத ஸ்கந்தஸ்வதம் ஜெய சுப்பிரமணியம் ஸ்ரீ மகாமாரிம்பிகா பீடமயி ஜெகதம்பிகையே. சுபதினகரத்தம் சர்வகல்யாணமூர்த்திம் வரதகரஸ்தம் உதம் மோதகேன வர்ணரசமாலா வியாழலம்போதரமுகம் அமககிரவாசம் ஸ்ரீ கணேசன் சுவாமி சுகதரவணம் பூதக்மே.